அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆஷ்ரா நோன்பு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன், துவா பண்ணுறேன். நோன்பையும் டேட்ஸையும் பிரிக்க முடியாத ஒன்று அப்படின்றது நமக்கே தெரியும். நம்ம வந்து நான் முஸ்லீம் கண்ட்ரீஸில் லீவ் பண்ணுறதுனால இங்கே வந்து இம்போர்ட்டட் டேட்ஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஆஃப்டர் ஆல் நிறைய வார்னிங் வீடியோஸ் பார்த்ததுலேருந்து நம்ம எல்லாமே expiry dates, nutritional information, ingredients எல்லாமே செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் அதையும் தாண்டி இங்கே முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அதுவும் ஹாஃப் பேக்கெட்ஸ் காலி பண்ணதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். Recommended to wash the dates before eating அப்படின்னு சொல்லிட்டு. மேபி ஏதாவது கோட்டிங் கொடுத்துருக்காங்களா என்ன அப்படின்றது தெரியலை. ஸோ இந்த மாதிரி என்ன இருக்குது அப்படின்றத டோட்டலாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் வாங்கும்பொழுதே நம்ம ஓரளவுக்கு கோ த்ரூ பண்ணிவிட்டு பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுட் பாய்சன் இந்த மாதிரி ரீசன்ஸ்லேருந்தே நம்மளை வந்து தவிர்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.